வணக்கம் நண்பர்களே ஜோதிடம் பத்தின பங்குனி மாதம் உங்களுக்கு லாபகரமாக அமையும் பணவரத்து அதிகரித்து கொண்டே இருக்கும் மேலோங்கும் இருபடியாக இருந்த ஒரு சில விஷயங்கள் நல்ல முடிவுக்கு வரும் வீடு வாகனங்கள் வாங்கும் நிலை உருவாகும் தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காணப்படும் விவசாயம் ரியல் எஸ்டேட் தொழில் லாபம் தரும் வியாபார வளர்ச்சிக்கு புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நிலுவையில் உள்ள பணம் கைக்கு கிடைக்கும் பயணங்களால் லாபம் உண்டாகும் குடும்பத்தில் தாய்வழி உறவினர்கள் மூலம் உதவிகள் பெறும் கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும் உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் சேரும் நல்லது கெட்டது அறிந்து செயல்பட்டு நன்மை கிடைக்க பெறுவீர்கள் பண வசதி கூடும் குழந்தைகள் நலனில் அக்கறை காட்டுவீர்கள் அவர்களிடம் அன்பும் பாசமும் அதிகரிக்கும் பெண்களுக்கு மனதில் மகிழ்ச்சி உண்டாகும்படியான சூழ்நிலை உண்டாகும் வெளியூர் பயணம் செல்ல நேரலாம் மாணவர்கள் எதையும் அவசரமாக செய்யாமல் யோசித்து செயல்படுவது நல்லது கல்வியை பற்றிய கவலை குறையும் கலைத்துறையினருக்கு அனைத்து வகையிலும் நன்மைகள் கிடைக்கும் நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுணக்க நிலை மாறும் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நன்மை தரும் அரசியல் துறையினருக்கு எடுக்கக்கூடிய ஒப்பந்தங்களை நன்றாக ஆராய்ந்து முடிவுக்கு வர வேண்டும் வெளிநாட்டு ஒப்பந்தங்களை கூட பெறுவீர்கள் லாபம் பெருகும் மேலிடத்தின் கனிவான பார்வை கிடைக்க பெறுவீர்கள் நட்சத்திர பலன்கள் மகம் நட்சத்திரம் இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலகும் கடன் பிரச்சனைகள் தீரும் ஆர்டர் பிடிப்பதில் இருந்த கஷ்டம் குறையும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எளிதாக பணிகளை செய்து முடிப்பார்கள் மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும் பூரம் நட்சத்திரம் இந்த மாதம் பாதியில் நின்ற வீடு கட்டும் பணியை மீண்டும் தொடர்வீர்கள் சிலர் புதிய வீட்டிற்கு குடிபுகுவார்கள் கணவன் மனைவிக்கு இடையில் திடீரென கருத்து வேற்றுமை உண்டாகலாம் பிள்ளைகள் கல்வியில் முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகளை செய்வீர்கள் உத்திரம் ஒன்றாம் பாதம் இந்த மாதம் மற்றவர்களிடம் கவனமாக பேசுவது கருத்து வேற்றுமை வராமல் தடுக்கும் வீண் அலைச்சல் குறையும் மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமடைய தேவையான உதவிகள் கிடைக்கும் விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்கும் போது கவனம் தேவை ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவனுக்கு வில்வ அர்ச்சனை செய்து வணங்க மனதில் தைரியம் பிறக்கும் காரிய வெற்றி உண்டாகும் அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு புதன் அதிர்ஷ்ட தினங்கள் பங்குனி பதிமூன்று மற்றும் பதினான்கு சிறப்பு பரிகாரம் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை அன்று வீட்டில் உள்ள முருகப்பெருமான் படத்தினை துடைத்து சந்தனம் குங்குமம் போட்டு வைத்து சிகப்பு அருளைப்பூ கொண்டு அலங்காரம் செய்யுங்கள் ஒரு கண்ணாடி டம்ளாரில் தண்ணீர் ஊற்றி ஒரு எலுமிச்சை பழம் சிறு வெட்டிவேர் போட்டு முருகன் படத்திற்கு முன் வைத்து விடுங்கள் ஒரு மாயிலை எடுத்து காம்பு பகுதி முருகப்பெருமானை பார்த்தவாறு வையுங்கள் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி மாயிலையின் மீது வைக்க வேண்டும் தீபச்சுடர் முருகப்பெருமானை பார்க்கும் வண்ணம் இருக்க வேண்டும் கண்களை மூடி முருகப்பெருமானை மனமாற வேண்டி உங்கள் வேண்டுதல்களை வையுங்கள் பூஜை முடிந்த பிறகு அடுத்த நாள் டம்ளரில் உள்ள எலுமிச்ச பழத்தை உங்கள் வீட்டைச் சுற்றி திருஷ்டி போட்டு போட்டுவிடுங்கள் ஆறு வாரங்கள் வரை இந்த வெட்டி வேரை மாற்ற தேவையில்லை இவ்வாறு செய்து வழிபட்டு வர குடும்பத்தில் உள்ள எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டத்திற்கு தீர்வு கிடைக்கும் நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு வழிபாடும் செய்யக்கூடாது நம்பிக்கையோடு செய்யும் பட்சத்தில் கைமேல் பலன் கிடைக்கும் இனி பங்குனி மாத சிறப்புகளும் வழிபாட்டின் பலன்களும் என்ன என்பதைப் பற்றி காண்போம் பங்குனி மாதம் என்பது வழிபாட்டுக்கு உரிய மாதம் பங்குனி மாதம் வணங்குவதற்கும் பூஜைக்கும் உரிய மாதமாகும் ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து விழாக்கள் நடத்துவது வழக்கம் ஆனால் பங்குனி உத்திர நட்சத்திரத்திற்கு மற்ற நட்சத்திரங்களை விட அதிக மகத்துவம் உண்டு தெய்வ திருமணங்கள் அதிகம் நடைபெற்ற மாதம் பங்குனி மாதம் மாதங்களில் பனிரெண்டாவது மாதம் பங்குனி நட்சத்திரங்களில் பனிரெண்டாவது நட்சத்திரம் உத்திரம் பனிரெண்டாவது மாதமான பங்குனியும் பனிரெண்டாவது நட்சத்திரமான உத்திரமும் இணையும் புனித நாள் பங்குனி உத்திரம் என்று கொண்டாடப்படுகிறது எனவே பங்குனி மாத உத்திரத்தின் சிறப்புகள் அதிகம் பங்குனி உத்திர நாளில் அனைத்து ஆலயங்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும் கிராம கோவில்களில் அக்னி சட்டி இயந்துதல் பூஜைகள் விமர்சையாக நடைபெறும் எண்ணற்ற ஆலயங்களில் சுவாமி அம்பாள் திருக்கல்யாணம் நடைபெறும் சிலருக்கு கைகூடாமல் திருமணம் தள்ளி போனால் பங்குனி உத்திர நாளில் விரதம் இருந்து இறைவனை வழிபட்டால் வெகு சீக்கிரம் திருமணம் கைகூடும் என்பது ஐதீகம் அதோடு காதலிப்போர் மனதுக்கு பிடித்தவரை கரம் பிடிக்கவும் பங்குனி உத்திர விரதம் இருப்பது மிகுந்த பலனைக் கொடுக்கும் பங்குனி உத்திரம் கல்யாண விரதம் என்றும் அழைக்கப்படுகிறது எட்டு வகையான மகா விரதங்களில் கல்யாண விரதமும் ஒன்று ஆகவே இந்த நாளில் திருமணம் ஆகாத இளையோர் விரதம் இருந்து தமக்கு நல்ல வரன்கள் கிடைக்க வேண்டும் என்று சிவபெருமானையும் பார்வதி தேவியாரையும் வேண்டுவது நல்ல பலன்களைப் பெற்றுத்தரும் இத்தினத்தில் மேற்கொள்ளும் விரதம் மிகவும் விசேஷமானது நீண்ட நாள் ஒற்றுமையுடன் வாழ விரும்பும் தம்பதியர் விரதம் இருந்து சிவனுக்கும் சிவ பார்வதிக்கும் அபிஷேகம் செய்வார்கள் இந்த விரதத்தை முருகனை வேண்டியும் செய்யலாம் அதோடு அன்னதானம் வஸ்திர தானம் செய்வதும் சிறப்பானது ஜாதக தோசத்தால் திருமணம் தடைபட்டவர்கள் வழிபாடு மேற்கொள்ளவும் சிறந்த நாள் இதுவாகும் செவ்வாய் தோஷம் காரணமாக திருமண தடைகளை சந்திப்பவர்களுக்கு பங்குனி உத்திரத்தன்று முருகனை மணமுருகி வணங்கினால் திருமணத் தடைகள் நீங்கி திருமணம் சுபமாக முடியும் குழந்தை பேரில்லாமல் தவிப்பவர்கள் பங்குனி மாத விரதம் இருந்து அம்மன் கோவில்களுக்குச் சென்று வழிபட அந்த அம்மனின் அணுக்கிரகத்தால் நிச்சயம் புத்திரபாக்கியம் கிடைக்கும் தொழில் மற்றும் வியாபாரங்களில் ஈடுபடுபவர்கள் தமிழ் வருடத்தின் கடைசி மாதமான பங்குனி மாத தினத்தில் திருஷ்டி பூசணிக்காய் வாங்கி உங்கள் வியாபார இடங்களை திருஷ்டி கழித்து அதற்குரிய நேரத்தில் உடைக்க வேண்டும் இப்படி செய்வதால் உங்களுக்கு இந்த ஆண்டு ஏற்பட்ட தோசங்கள் அனைத்தும் நீங்கும் பங்குனி உத்திர நன்னாளில் நம்மால் முடிந்த அன்னதானங்களை செய்வது மிகுந்த புண்ணியம் தரும் எலுமிச்சை சாதம் அல்லது தயிர் சாதம் அல்லது சர்க்கரை பொங்கல் என அன்னதானம் செய்யலாம் அதேபோல் நம்மால் முடிந்த அளவுக்கு மஞ்சள் சரடு குங்குமம் கண்ணாடி என பெண்களுக்கு வழங்குவது விசேஷ பலன்களை கொடுக்கும் முருகப்பெருமான் நமக்கு இதுவரை இருந்த காரிய தடைகள் அனைத்தையும் கலைந்து நமக்கு நல்வழி காட்டி அருள்வார் பங்குனி மாதத்தில் அனைத்து நாட்களிலும் கோவிலுக்கு சென்று வருவது மிக்க பலனை தரும் மேலும் செல்வ செழிப்புடன் வாழ்வதற்கு உதவும் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நீலாயுள் நிறை